ஆக நாம் இன்று பார்க்க போவது பெரிய திருமொழி இரண்டாம் பத்து எட்டாம் திருமொழி. திருவட்டாயபுரம் அட்டபுயகரம், அட்டபுயகரம்னு காஞ்சிபுரத்தில் இருக்கிற அந்த திவ்ய தேசத்தின் மேலே இருக்கிற இந்த பதிகம் பத்து பாசுரங்கள். இது ஒரு தலைவி பாசுரம் அப்படின்னு சொல்லலாம். இதில் இந்த இந்த பதிகத்தை எழுதுகிற போது திருமங்கையாழ்வார் இப்படி ஒரு சீனை, ஒரு காட்சியை இமேஜின் பண்ணிட்டு இருக்கார். அதை சொன்னால் உங்களுக்கு பாசுரங்களை புரிஞ்சுக்கிறது சுலபமாக அமைஞ்சிடும். உதாரணமாக இப்படி சொல்லலாம். உங்களுக்கு ஒரு பிரமுகரை ரொம்ப பிடிக்கும், அவரோட தீவிர ரசிகர்கள் நீங்கள், ரசிகர் நீங்கள். உங்கள் உங்கள் ஃபங் உங்கள் ஃப்ரெண்டோட வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன், அதுக்கோசரம் அந்த ஃப்ரெண்டு உங்களை கூப்பிட்ருக்கார். நீங்கள் அந்த வீட்டுக்கு போகிறீங்க, வீடு வாசலில் நின்றுட்டு இருக்கீங்க. திடீர்னு ஒரு கார் வந்து நிற்கிறது. கார்லேருந்து நீங்கள் மோகித்திருக்கிற அந்த பிரமுகர் இறங்குறார். ஆனால் உங்களுக்கு சந்தேகம், அடடே நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து ஒரு முடியாக இருக்கிற இவ்வளோ இவ்வளோ பெரியவர் ரொம்ப சுலபமான இப்படி சுலபமாக இருக்காரே அப்படின்னு பக்கத்தில் இருக்கிறவர்கிட்ட கேட்குற மாதிரி புரிஞ்சுக்கோ. ஆமாம், அந்த காரில் வந்து இறங்குறாரே, நீல சொக்கா போட்டுண்டு எல்லாருக்கும் நமஸ்காரம் சொல்கிறார், கூலிங் கிளாஸ் போட்டுட்டு இருக்கார், எல்லாம் ஆட்டோகிராஃப் வாங்கிட்டு இருக்காரே, ஆர் இவர்கள் இவர் யாரோ அப்படின்னு நீங்கள் கேட்குற மாதிரி. நேராக அவரை கேட்கல, யார் பிரமுகத்தை கேட்கல, பக்கத்தில் இருக்க ஃப்ரெண்டை கேட்குறீங்க. அந்த பிரமுகர் உள்ளே நுழைஞ்சிட்டு இருக்கார், உங்கள் பக்கத்தில் வந்து கிராஸ் பண்ணுறார். அட நான் தான் என் ரஜினிகாந்த் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய்ட்றார். இதே மாதிரி சீன் தான், புரிஞ்சுட்டா? இங்கே உமக்கு பிடித்தவரை பார்க்கிறீர்கள், அவரிடம் நேர் நேரில் கேட்க சங்கோஜப்பட்டு கொண்டு பக்கத்தில் இருப்பவரிடம் யார் இவர்கள் என்று கேட்க அவரே அட நான் தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு இந்த பூரா பாசுரங்களும். இந்த பேக்ரவுண்டில் படி படித்தேன்னா உங்களுக்கு இன்னும் சுலபமாக புரியும். அதனால் சொல்கிறேன். முதல் பாசுரம், திரிபுரம் மூன்று எரித்தானும் மற்ற மலர் மிசை மேல் அயனும் வியப்ப முறிதிரை மாகடல் போல் முழங்கி மூவுலகும் முறையால் வணங்க எரியனக்கேசர வாழ்கையிற்றோடு இரணிய ராகம் இரண்டு கூறா அறிவுருவாம் இவர் ஆர்கொல் என்ன அட்ட புயகரத்தேன் என்றாரே. இப்போ புரியுறதா நான் சொன்ன சீனுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்கா? யார் பெருமாளை பற்றி சொல்கிறார்? திரிபுரம் மூன்று எரித்தானும் மற்றை மலர் மிசை மேல் அயனும் வியப்ப.
திரிபுரம் மூன்று அடித்த திரிபுரம் மூன்றெரித்த சிவபிரானும் மலர் தம தாமரை மலரில் அமர்ந்திருக்கிற பிரமனும் வியக்கும்படியாகவும் முருதிரை கடல் போல் விளங்கி மூவுலகும் முறையால் வணங்க, மூவுலகும் எப்பொழுதும் சஞ்சரித்து கொண்டிருக்கும் அலைகளை உடைய பெரிய கடல் போல் சத் சத்தமிட்டு கொண்டு முறையால் வணங்குகின்றது. யார? எரியன கேசரவாழ் எயிற்றோடு இரணியநாகம் இரண்டு கூறா. எரியன எரியன கேசரம், கேசரம்னா முடிய சொல்ற. அது என்ன? பெரியமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி அப்படின்னு ஸ்ரீரங்கத்து இந்த நரசிம்மனோட முடியெல்லாம் நெருப்பு அனல் மாதிரி இருக்கு, அதைத்தான் எரியன. எரியன கேசர வாழ்கையிற்றோடு வாழ் போன்ற கூர்மையான பற்களோடு இரணியன் நாகம் இரண்டு கூறா, இரனுடைய இரனுடைய மார்பத்தை இரண்டு கூறாக பிளந்த அறிவுருவாம் இவர் ஆர்கொல், சிங்கம் போல் இருக்கிறாரே இவர் ஆர்கொல். என்ன பெருமாள் சொல்றார்? அட்டபுயகரத்தேன் என்றாரே, அட்டபுயகரத்தில் இருக்கும் பெருமாள் தான் நான் அப்படின்னு உள்ள போறார். இதுதான் பாசுரம். புரியுது உங்களுக்கு? சேர்ந்து படிக்கலாமா? திரிபுரம் மூன்று எரித்தானும் மற்ற மலர் மிசை மேல் அயனும் வியப்ப முறிதிரை கடல் போல் முழங்கி மூவுலகும் முறையால் வணங்க எரியன கேசர வாழ் எயிற்றோடு இரணியநாகம் இரண்டு கூறா அறிவுருவாம் இவர் ஆர்கொல் என்ன அட்ட புயகரத்தேன் என்றாரே. அடுத்த பாசுரம் இதே மாதிரி திங்கிங் தான். வெந்திரல் வீரரில் வீரரொப்பார் வேதம் உரைத்து இமையோர் விளங்கும் செந்தமிழ் பாடுவார் தாம் வணங்கும் தேவர் இவர் கொல் தெரிக்க மாட்டேன் வந்து குரலாய் நிம் வந்து குரல் உருவாய் நிமிர்ந்து மாபலி வேள்வியில் மண்ணளந்த அந்தணர் போல் இவர் ஆர்கொல் என்ன அட்டபுயகரத்தேன் என்னாரே. வெந்திரல் வீரரில் வீரருப்பார். சர்வசஸ்திரபிரதாம்பரஹா வீரஹா ரக்ஷ வீரசக்திமதாம் சிரேஷ்டா. இதெல்லாம் விஷ்ணு சஹஸ்ரநாம திருநாமம். சக்திமதாம் சிரேஷ்டா, சக்தி உடையவர்களில் இவன் சிரேஷ்டன், இவன் வீரன், இதெல்லாம் சொல்றோம். இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதான் வெந்திரல் வீரரில் வீரருப்பார், வீரர்கள் என்று நீங்கள் கருதுவர் கருதுகிறவர்களே சிறந்த வீரன் இவன். வெந்திரல் வீரரில் வீரரொப்பார்.
வேதம் உரைத்து இமையூர் வணங்கும். இப்படி பெரிய அர்த்தம் பண்ணிட்டு இருக்கும்போது இப்படி பண்ணியிருக்கா. வேதம் உரைத்து இமையோர் வணங்கும் வெண்திரள் வீரரில் வீரரொப்பார். வேதம் கொண்டு இமையோர்கள் வணங்கும் அந்த ராமனாக இருக்கிறான். மிக வீரகான ராமன் இதில் சாதாரணமாக அர்த்தம் பண்ணிக்கலாம். வீரஹா சக்திமதாம் சிரேஷ்டா தர்மஹா தர்ம விதுத்தமா, இதெல்லாம் ராமனுடைய திருநாமன் பராசர பட்டரோட அபிப்பிராயம். அதுவும் இல்லாமல் நீங்கள் ஹனுமானோட அந்த ஸ்லோகத்தை கேட்டேன்னா, ஸ்னேகோமே பரமூராஜன் தொய்யி நித்தியம் பிரதிஷ்டிதா பக்திஷ்ச நியதா வீர பாவோ நான்யத்திர கச்சதி. வீர ஹனுமான கூப்பிடுற ராமன் பரமபதத்துக்கு வாரும். அவர் கேட்குறார், பரமபதத்தில் என்ன சுவாமி விசேஷம்? நான் பரமபதத்தில் அப்படி இருப்பேன், அப்புறம் நீங்கள் நித்திய சூரியாக இருக்கலாம், நான் பரமபதநாதனாக அங்கே இருப்பேன். ராமனாக இருப்பீரான்னு கேட்டார். இல்லை, ராமனாக இருக்க மாட்டேன் சுவாமி. இந்த ராமன்கிற அந்த வீரத்தை உடைய, இந்த மாதிரியான தர்மமான வீரத்தை உடைய ராமன் என்கிற அந்த புத்திசாலித்தன், அந்த வீரத்துக்கு தவிர்த்து மற்றவற்றில் எனக்கு ஈடுபாடு இருக்காது சுவாமி, நான் வரலன்ட்டு. அந்த வீரகா, அந்த வீரன் தான் சொல்கிறேன். இதெல்லாம் இந்த அர்த்தமெல்லாம் மனசில் வச்சுக்கோங்க நீங்கள். வெந்திரல் வீரரில் வீரருப்பார் வேதம் உரைத்து இமையூர் வணங்கும் செந்தமிழ் பாடுவார் தாம் வணங்கும் தேவரிவர்கள் தெரிக்க மாட்டேன். இந்த செந்தமிழ் பாடுவார் தாம் வணங்கும். முதலாழ்வார்கள் மூவரும் மிக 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 ஆசையாக பாடிய பாடப்பட்டவர் திருவேங்கடமுடையார். இந்த தேவ செந்தமிழ் பாடுவார் தாம் வணங்கும் தேவர் அந்த திருவேங்கடமுடையானோ இவர் தெரிக்க மாட்டேன், எனக்கு தெரியலேங்கிறார். இன்னும் இன்னும் கொஞ்சம் அர்த்தம் பண்ணியிருக்கா பெரியவ அப்படின்னா, வேதம் உரைத்து இமையோர் வணங்கும் செந்தமிழ் பாடுவார் தாம் வணங்கும். இந்த செந்தமிழ் பாடுவார்களை வேதம் உரைத்து இமையோர்கள் வணங்குகிறார்கள். இந்த செந்தமிழ் பாடுவார் என்ன பண்றார்? திருவேங்கடமுடையான பூஜிக்கிறார்கள், வணங்குகிறார்கள் அப்படின்னு இன்னும் பெருசு பண்ணியிருக்கான். உங்களை அர்த்தம் புரியுறதுன்னு நினைக்கிறேன். வேதம் உரைத்து இமையோர் வணங்கும் செந்தமிழ் பாடுவார் தாம் வணங்கும் தேவர் இவர்கள் தெரிக்க மாட்டேன். வந்து குரல் உருவாய் நிமிர்ந்து மாவலி வேள்வியல் மண்ணளந்த. அர்த்தம் புரியுறது. வந்து குரலாக வந்து மாவலியிடம் நிலம் பெற்று கொண்டு நிமிர்ந்த அந்த அந்தணர் போன்றிவர் ஆர்கொல் என்ற அந்தணர், அந்த மாதிரியான அந்தணர் போன்றிருக்கிறாரே இவர் ஆர்கொல் என்ன அட்டபுயகரத்தேன் என்னாரே, அட்டபுயகரத்தேன் என்னாரே. படிக்க முடியும், சேர்ந்து படிக்கலாமா? விந்திரல் வீரரில் வீரொருப்பார் வேதம் உரைத்து இமையூர் வணங்கும் செந்தமிழ் பாடுவார் தாம் வணங்கும் தேவர் இவர்கள் தெரிக்க மாட்டேன் வந்து குரல் உருவாய் நிமிர்ந்து மாபலி வேள்வியல் மண்ணளந்த அந்தணர் போன்றிவர் ஆர்கொல் என்ன அட்டபுயகரத்தேன் என்னாரே. உங்களுக்கு அர்த்தம் புரியுதுன்னு நினைக்கிறேன். இவர் ஆர்கொல் என்ன என்ன என்று நான் கேட்க அட்டபுயகரத்தேன் என்னாரே.